அனைவருக்கும் வணக்கம். This is science with Sam. அறிவியல் அறிவோம். குவாண்டமின் முதல் புரட்சியை பற்றி பார்த்துருந்தோம். சில பேர் கூட கேட்டாங்க, ஏன் ஸ்ராடிஞ்சரை பற்றி பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ராடிஞ்சருக்குரிய முன்னாடி அறிவியல் தான் சொல்றதுக்காக தான் அந்த முதல் புரட்சி ஓடிட்டு இருக்கு. இன்னையோட முதல் புரட்சி முடிஞ்சிடும். இரண்டாம் புரட்சி ஆரம்பிக்கிறது யார் பார்த்தீங்கன்னா ஸ்ராடிஞ்சர் வச்சு தான். அதனால ஸ்ராடிஞ்சரோட திருப்பி வாழ்க்கை வரலாறு தொடர்ந்துரும். ஸோ முதல் புரட்சியில நடந்த சம்பவங்கள் தான் பார்த்தோம். முதல்ல பிளாங்கை பற்றி பார்த்தோம், மேக்ஸ் பிளாங்க் எப்படி புரட்சி பண்ணாரு. அதுக்கப்புறமா ஐன்ஸ்டீனை பற்றி போ கடந்த வகுப்புல பார்த்தோம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, ஆட்டம், அணு எப்படி இருக்கும் குவாண்டமில், அதுல இருந்த பிரச்சனையை எப்படி அணு சால்வ் பண்ணுச்சு, இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றது, குவாண்டம் எப்படி சால்வ் பண்ணுச்சுன்றதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அணு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சுன்னா, எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட், நான் முந்தின கிளாஸ்ல சொன்ன மாதிரி ஒரு ரூதர்ஃபோர்ட் என்ன சொல்றாருன்னா, அணு கரு மையத்துல என்ன இருக்கு, ஒரு பாசிட்டிவ் நியூக்ளியஸ் இருக்கு, அதை சுத்தி என்ன பண்ணுது, நெகட்டிவ் எலக்ட்ரான் சுத்துது, அதை தான் சொல்றாரு. அதுல நடந்த முதல் பிரச்சனைனா, இப்போ ஒரு பொருள்ல இருந்து ஆற்றல் வருதுன்னா அது எங்க இருந்து வரும்னா எலக்ட்ரான்ல இருந்து தான் வரும். இப்போ என்கிட்ட ஒரு லைட்டை போறேன், லைட்ல இருந்து ஒரு வெளிச்சம் வருது, இல்லைன்னா ஒரு நான் வெப்பத்தை இது பண்ண வெப்பம் வெளியில வருது அப்படின்னா இதெல்லாம் எலக்ட்ரானோட நடவடிக்கைலாம் தான் வரும். இந்த வெ ஆற்றல் எல்லாம் வெளியில கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, இந்த எலக்ட்ரானோட ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி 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 என்ன பண்ணுவோம்னா இதோடைய அந்த அணுக்கருக்குள்ள போய் விழுந்துடணும். அணுக்குள்ளுக்குள்ள விழுந்த உடனே எலக்ட்ரான் நெகட்டிவ், அணுக்கரு பாசிட்டிவ் ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணணும், கம்ப்ளீட்டா காணாம போயிடணும். இப்போ ஒரு பொருள் எடுக்கிறேன், ஹைட்ரஜன் எடுக்கிறேன்னா ஹைட்ரஜனுக்குள்ள என்ன பண்ணும், ஹைட்ரஜன்ல இருந்து எல்லா ஒளியும் கொடுத்து எலக்ட்ரான் என்ன பண்ணிடணும், அது போய் அணுக்கருக்குள்ள விழுந்துடணும். அதுக்கப்புறம் ஹைட்ரஜன் வந்து காணாம போயிடணும். அப்படி காணாம போயிருக்கா? இல்லை. ஏன் காணாம போல? இது முதல் கேள்வி. இதுக்கு விடை தெரியாம தான் மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்காங்க எங்க மான்செஸ்டர்ல எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்டர் லேப்ல. இந்த டயத்துல என்ன பண்றாரு, கோப்பன் ஹேகன்ல இருந்து ஒரு இளம் விஞ்ஞானி போறாரு. அவர் தான் நீல்ஸ் போர். அவருக்கு இந்த இந்த கொஸ்டின், இந்த கேள்விக்கான விடையை தேடன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்கு. இன்னொரு ஒரு சிக்கலான கேள்வி என்ன வந்ததுன்னா, ஒரு சயின்டிஸ்ட் தாமஸ் யங்கர்னு இருக்காருல, அந்த ஃப்ரெண்ட் என்ன பண்றாரு, பெரிய செல்வந்தர், அவர் சும்மா இருக்க மாட்டாம அவர் அறிவியல் பண்ணும்போது என்ன பண்றாரு, ஒரு சூரிய ஒளியை கொண்டு போய் ஒரு பிரிசம் வழியா அனுப்புறாரு. பிரிசம் வழியா அனுப்பும்போது அந்த பிரிசம்க்கு வெளியில வருது பாத்தீங்கன்னா அந்த எல்லா கலரும் வருது, கலர் வருது. அதுல பாத்தீங்கன்னா சில கோடுகள்லாம் மிஸ் ஆகுது. சில இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒளியே காணாம், பிளாக் லைன்ஸா இருக்கு, பிளாக் பிளாக்கா இருக்கு. எதுக்குடா வந்துச்சு அப்படின்னு சொல் சொல்லிட்டு அவருக்கு தெரியல. இதோடைய அடுத்த கட்டமா என்ன பண்றா, இன்னொரு சயின்டிஸ்ட் ஃப்ரனாஃபர்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவரும் ஒரு சூரிய ஒளியை எடுத்து பிரிசம் வழியை பண்ணிட்டு அந்த சைடு என்ன பண்றாரு, என்னென்ன கலர்லாம் வெளியில வருதுன்னு பாக்குறாரு. அதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய கலர் பாத்தீங்கன்னா கண்டினியூஸா தொடர்ச்சி இல்லாம சில கை கலர்லாம் இல்லாம பிளாக் பிளாக்கா இருக்கு. அது பேர் தான் ஃப்ரனாஃபர் லைன்ஸ். ஏன் இந்த இடத்துல நடுவுல கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தை காணாம மாதிரி வரிசையா எல்லா கலரும் இருக்கு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா தெரியும் எல்லா கலரும் இருக்கும். ஆனா நடுவுல என்னன்னு பாத்தீங்கன்னா லைன் லைனா இருக்கு. அங்கெல்லாம் பார்த்தா ஏன் இல்லைன்னே தெரியல. இதுதான் இது ஒரு கேள்வி. இதுக்கான கிளாசிக்கல்ல விடை தெரியல. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ராஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க, நிறமாலை இயல்னு சொல்லுவாங்க. அதை உருவாக்குனரே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரனாஃபர். இதுக்கான என்ன காரணம்னு சொல்லிட்டு வேற சில விஞ்ஞானிகள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா, இதுக்கு வந்து ஒன்றும் இல்லை, என்ன வகையான பொருள் இருக்கோ அந்த பொருள் வந்து ஒரு குறிப்பிட்ட அலைநீளத்தை வந்து ஈர்த்துக்கிறோம், அப்சர்வ் பண்ணிக்கிறோம். ஸோ நான் ஸ்பெக்ட்ராஸ்கோபி பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நான் ஜேம்ஸ் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை பற்றி போடும்போது அதை சுருக்கமாக வந்து எளிமையாக சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு வேதிப்பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சோடியம். இந்த சோடியம் வேதிப்பொருளுக்குன்னு ஒரு சில குணாதிசயங்கள் இருக்கும். இந்த சோடியம் வேதிப்பொருளை நான் வெப்பமாக்கினேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சோடியம்ல இருந்து மஞ்சள் கலர்ல வரும் லைட்டு, சரியா? அதே சோடியம் வழியா நான் எல்லா கலரையும் அனுப்புறேன். இப்போ என்கிட்ட எல்லா கலரும் இருக்கு, என்ன அதுக்கு வயலட், இண்டிகோ, ப்ளூ, கிரீன் எல்லாமே ஒயிட் லைட் ஃபுல்லாக அனுப்புறேன். ஆனால் இந்த இடத்துல நான் சோடியம் வச்சிட்டேன். இந்த சைடு பார்த்தா அந்த எல்லோ கலர் மட்டும் காணாம போயிடும். ஏன் அப்படின்னா இந்த சோடியம் என்ன பண்ணுது, எல்லோவை ஈர்த்துக்கிறோம். அப்போ சோடியமை நான் சூடு பண்ணேன் அப்படின்னா சோடியம்லேருந்து எல்லோ கலரில் வெளியில் வரும். அதே சோடியமை நான் சூடு பண்ணாமல் நான் ஒரு ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சிருக்கேன். அந்த டப்பா வழியாக நான் என்ன பண்ணுறேன், ஒரு எல்லா அலைநீளத்தையும் நான் கொடுக்குறேன். அந்த சோடியம் என்ன பண்ணும், அந்த எல்லோ லைட்டை மட்டும் என்ன பண்ணிடும், உறிஞ்சிக்கிறோம். அப்போ எனக்கு சோடியம் இருந்துச்சுன்னா அது வந்து சூடு பண்ணால் எல்லோ கலரில் வரும், சூடு பண்ணேன்னா அது எல்லோ கலர் உறிஞ்சிக்கணும் தெரியும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஒவ்வொரு வேதிப்பொருட்களுக்கும். இப்போ எனக்கு ஒரு டப்பாவில் ஒருத்தர் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த டப்பாக்குள்ளே ஏதோ ஒரு கேஸ் இருக்குங்க, அது என்ன கேஸ்ன்னு எனக்கு தெரியும், என்ன வாயுன்னு தெரியலங்க, நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்றுமே இல்லை, அந்த டப்பாவை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா அலைநீளத்தையும் விடணும். ஒரு ஒயிட் லைட்டில் எல்லா கலரும் இருக்குங்களா, அதில் பார்த்து இந்த சைடு நீங்கள் பார்க்கும்போது என்னப்பா எல்லோ காணா, அப்போ இது சோடியமாக இருக்கும்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் அயனுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும், மெக்னீசியத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும், அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இருக்கும். இதை வந்து ஒரு விஞ்ஞானிகள், எந்த விஞ்ஞானிகள்னா வேதி விஞ்ஞானிகள், கெமிஸ்ட்ரி ரிசர்ச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு வாயு, அந்த வாயு வழியா நான் ஒரு ஒளியை நான் அனுப்பும்போது இந்த வாயு எந்த வாயுவா இருக்கோ அந்த வாயு என்ன பண்ணும், ஒரு குறிப்பிட்ட அலைநீளத்தை மட்டும் உறிஞ்சிக்கிறோம். இதை வச்சு நான் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த வாயு எதெல்லாம் இப்போ சூரியன்ல இருந்து எல்லா கலருமே தான் வெளியில வருது, வெளியில இருந்து வருது, அதுல எந்த கலரை மட்டும் காணாமல் வச்சு அதோடைய வேதிப்பொருளை என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஸ்டடி பண்ணும்போது இந்த எந்தெந்த கோடெல்லாம் காணாம போச்சோ இதெல்லாம் வந்து ஹைட்ரஜன், இதெல்லாம் வந்து அந்த பர்டிகுலர் சாரி ஹைட்ரஜன்லேருந்து எல்லா லைன்ஸும் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்த இதில் காட்டும்ல, கால்சியம், மெக்னீசியம், அயன் இதெல்லாம் இருக்கு. அதை வச்சு தான் என்ன பண்ணாங்கன்னா அப்போ சூரியன்ல இந்தந்த வேதிப்பொருட்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு பொருளை சூடாக்கும் போது நான் சொன்னேன்ல, ஒரு சூரியன் சூடாக்குனா அதே மாதிரி வெள்ளை கலர்ல மஞ்சள் கலர்ல வரும்னு சொன்னேன்ல, அதே மாதிரி சூரியன்ல ஹைட்ரஜன் இருக்கு அப்படின்றத வந்து நிரூபிச்சதை பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக் தான். என்னடா போர் அட்டாமிக் மாடல்ல இதுல இருந்து போறாங்க அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. திருப்பி இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக பேசியிருந்தேன்னா திருப்பி கொஞ்சம் புரியுற மாதிரி திருப்பி பாருங்க, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ இப்போ இதுல இருந்து என்ன சொல்ல வந்தாங்கன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன இருந்ததுன்னா சூரியன்ல என்ன இருக்குன்னே தெரியாது. ஏன்னா சூரியன் வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. எப்படி கண்டுபிடிக்கிறது அங்க இருக்க ஒரு பொருள் அப்படின்னா, அங்க என்ன நினைச்சாங்கன்னா நம்ம பூமியில என்னென்ன பொருள்லாம் இருக்கோ அது மட்டும்தான் சூரியன்ல இருக்கு. நம்ம பூமியில அதிகமா என்ன இருக்கு, ஆக்சிஜன், சிலிக்கான், அயன் இந்த மாதிரி பொருட்கள் தான் இருக்கு. அப்ப அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா இந்த ஸ்பெக்ட்ராஸ்கோபி முடிவு என்ன சொல்லுச்சுன்னா, இல்லப்பா சூரியன்ல ஹைட்ரஜனும் ஹீலியம் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதை எதை வச்சு சொன்னாங்க, இந்த சூரிய ஒளி என்ன பண்றாங்க, ஒரு பிரிசம் வழியாக அனுப்புறாங்க. பிரிசம் வழியாக அனுப்பிச்சிட்டு அவங்க டிடெக்ட் பண்றாங்க. டிடெக்ட் பண்ணா ஒரு ஹைட்ரஜனை நான் சூடு பண்ணும்போது என்ன கலர் வருதோ அதே கலர் என்ன பண்ணுது, இதுலயும் வருது. அப்ப என்ன சொல்றாங்க, அப்ப சூரியன்ல ஹைட்ரஜன் தான் இருக்கு அப்படி தான் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி இந்த ஹைட்ரஜன்ல இருந்து வர எல்லா ஒளியும் அப்படியே வந்து சேரல. சில ஒளியெல்லாம் என்ன பண்ணுது, பிளாக் பிளாக்கா இருக்கு, கோடு கோடா இருக்கு. அதை நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தை காணாம சில கலர்லாம் காணாம். ஏன் இந்த கலர்ல காணாம் அப்படின்னா, இந்த சூரியனை சுத்தி என்ன இருக்கு, கொஞ்சோண்டு மெக்னீசியம் இருக்கு, கொஞ்சோண்டு கால்சியம் இருக்கு, அயனும் இருக்கு. இதெல்லாம் என்ன பண்ணுது, அந்த ஹைட்ரஜன்ல வரல எல்லா நிறத்தையும் அனுப்பாம இதை சுத்தி இருக்க வாயுக்குள்ள என்ன பண்ணுது, இந்த நிறத்தை வந்து ஈர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிப்பா, நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இந்த பர்டிகுலர் கலர், இந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஹைட்ரஜன், எளிமையான ஹைட்ரஜன், இந்த ஹைட்ரஜன்ல இருந்து எதுக்கு இத்தனை கலர் வருது, அதுக்கான விடை தெரியுமானா அதுக்கு தெரியல. ஹைட்ரஜன்ல இருந்து இந்த கலர் வருது, கால்சியம்ல இருந்து இந்த கலரை உறிஞ்சுது, சோடியம்ல இருந்து எல்லோ கலர் வருது. இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் வந்து எம்பெரிக்கல், நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாக்குறீங்க சொல்றீங்க. ஏன் வருது இதை சொல்ல முடியுமா? ஏன் வந்து ஒரு வாயு வழியா நான் வந்து எல்லா லைட்டும் அனுப்பும்போது ஏன் அந்த வாயு எல்லோ கலரை மட்டும் ஈர்த்துக்கிறது? இதுக்கான விடையே தெரியல. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ராஸ்கோபி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதில் போய்க்கிட்டு இருந்தாங்க. இந்த அட்டாமிக்கோடைய அந்த மாடல் எப்படி இருக்கும் தெரியாதனால அவங்களுக்கான சரியான விளக்கத்தை கொடுக்க முடியல. இந்த விளக்கத்தை கொடுக்குறது என்ன பார்த்தீங்கன்னா குவாண்டம் மெக்கானிக், இந்த குவாண்டம் அட்டாமிக் மாடல். அப்போ இந்த ரெண்டு கேள்வி, ஒன்று எலக்ட்ரான் ஏன் அணுக்கருக்குள்ள விழுக மாட்டேது, ரூதர்ஃபோர்டோட கேள்வி. இன்னொரு கேள்வி என்னன்னா, ஏன் சோடியம் மாதிரி ஒரு அணு அந்த எல்லோ கலர்ல மட்டும் கொடுக்குது, அதே சோடியம் மாதிரி ஒரு அணு ஏன் எல்லோ கலர் மட்டும் ஈர்த்துக்கிறது, ஹைட்ரஜன் ஏன் வேற வேற கலரை கொடுக்குது அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. ஒரு சின்ன எளிமையாக சொல்லணும்னா ஹைட்ரஜன் தான் சிம்பிள். ஸோ ஹைட்ரஜன் எமிஷனை எப்படி Bohr Atomic Model வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். ஹைட்ரஜனில் எத்தனை எலக்ட்ரான் இருக்கு? ஒரே ஒரு புரோட்டான், ஒரே ஒரு எலக்ட்ரான். அதில் வந்து நம்ம கண்ணில் பார்க்குற கலர் மட்டுமே பார்த்தீங்கன்னா நாலு வரும். ரெட்ல வரும், ஆக்வான்னு ஒரு கலர் சொல்லுவாங்க, வயலட்டுன்னு ஒரு கலர் சொல்லுவாங்க, ப்ளூன்னு ஒரு கலர் சொல்லுவாங்க. நம்ம ஹைட்ரஜன்ல இருந்து மட்டுமே நாலு கலர் நம்ம பார்க்குறது. ஆனால் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத புற ஊதா, அகச்சிவப்பு, இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் கலர்ஸ். இவ்வளோ கலர் ஏன் வருது தெரியல. எந்த ஹைட்ரஜன்ல ஒரே ஒரு எலக்ட்ரான் உள்ள ஹைட்ரஜன்ல இத்தனை கலர் வருது. அப்போ நிறைய எலக்ட்ரான் இருக்கிறதெல்லாம் எவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கப்புறமா போவோம். இப்போ வந்து இந்த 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 மாதிரி சந்தேகங்களுக்கு எப்படி விடை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நூல் நீல் போர் கதைக்கு இறங்குறாரு. அவர் இறங்கும்போது ரெண்டு டெக்னிக் யூஸ் பண்றாரு. ஒன்று, நான் கிளாசிக்கல் ஐடியாவும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன், குவாண்டம் ஐடியா யூஸ் பண்ணிக்கிறேன், நீல்ஸ் போர் எடுத்துக்கிட்டது. ஸோ இந்த எலக்ட்ரான் ஏன் உள்ள விழுகாததுன்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் விடையை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இந்த எலக்ட்ரான் வந்து ஒரு அணுக்கருவை சுத்துறது வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு கிளாசிக்கல்ல. எங்க பார்த்துருக்கோம், நம்ம சூரிய குடும்பத்துல சூரியனை சுத்துறது தான் நம்மளுடைய கோள்கள். அதே மாதிரி என்ன பண்ணுது, சூரியனை வந்து கோள்கள் சுத்துற மாதிரி என்னுடைய அணுக்கரு நியூக்ளியஸை சுத்தி என்ன பண்ணுது, எலக்ட்ரான் சுத்துதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஹைபாத்திசிஸ். ஏன் ஹைபாத்திசிஸ்ன்னு சொல்றேன்னா, யாரும் போய் அணுவை பார்க்க முடியாது, இப்படிதான் இருக்கும், உள்ள இறங்கி போய் ஆமாப்பா நான் பார்த்துட்டேன் போட்டோலாம் காட்ட முடியாது, இப்படிதான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுமானத்துல என்ன பண்றாங்க, அதனாலதான் அது பேர் மாதிரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த மாதிரி இருக்கலாம்னு அனுமானத்தை வச்சு அதுக்கப்புறம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கும்போது இவங்க நினைக்கிற மாதிரி ரிசல்ட் வந்துச்சுன்னா ஆமா இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹைபாத்திசிஸ் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறமா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க, அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதுதான் ரிசர்ச்சில் நடக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் இதை சொல்லிட்டாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, இந்த ஆர்பிட் இருக்குல்ல, இந்த ஆர்பிட் சுற்றுவட்ட பாதை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி டைமென்ஷன்லாம் இருக்காது. அந்த ஆர்பிட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குவான்டைசேஷன், குவாண்டம் நம்பர்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப டீட்டெயிலாக போல சுருக்கமாக மட்டும் சொல்றேன். ஸோ பிரின்சிபல் குவாண்டம் நம்பர், இந்த மாதிரி குவாண்டம் நம்பர்லாம் சாட்டிஸ்ஃபை ஆகணும்னு சொல்லிட்டு மொமெண்டம் குவான்டைசேஷன் சொல்றாரு. எம்விஆர் ஈக்குவல் டு என்ஹெச் பார்னு சொல்லுவாங்க. இந்த M V R mass of electron, velocity of electron, radius of the orbit. M V R எலக்ட்ரானுடைய மாசு, எலக்ட்ரானுடைய வேகம், எலக்ட்ரான் அந்த சுற்றுவட்ட பாதையின் ஆரம், orbit equal to N H bar. இது சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி இடத்துல எல்லாம் வட்டம் போட முடியாது. ஒரு குறிப்பிட்ட சு சுற்றுவட்ட பாதை ஒரு இடத்துல இருக்குன்னா கொஞ்சம் கேப் விட்டு தான் இன்னொரு இடத்துல இருக்கும், இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு தான் இன்னொரு இடத்துல இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஆர்பிட்டை டிஃபைன் பண்றாரு. இப்போ இந்த டிஃபைன் பண்றதை வச்சு என்ன தெரிஞ்சிருச்சு, ரூதர்ஃபோர்டுக்கான ஒரு விடையை கொடுத்துட்டாரு. நீங்க நினைக்கிற மாதிரி எலக்ட்ரான்லாம் நீங்க உள்ளெல்லாம் சுத்திலாம் விழுகாது, அது வந்து ஒரு சுற்றுவட்ட பாதையிலேயே சுத்துது அப்படின்னு. இப்போ அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி என்ன, இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரான் ஒரு சோ ஒரு ஹைட்ரஜன் ஆட்டமா இருக்கட்டும், இல்லாட்டினா சோடியம் ஆட்டமா இருக்கட்டும், இதுல இருந்து ஏன் கலர் கலரா வருது, ஏன் ஒரு குறிப்பிட்ட கலர் மட்டும் வருது, இதுக்கான விடை. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ குவாண்டமோட ஐடியா எடுத்துக்கிறாரு. இந்த சுற்றுவட்ட பாதைக்கு எதை எடுத்தாரு, கிளாசிக்கல் ஐடியாவை எடுத்துட்டாரு. இந்த கலருக்கு என்ன பண்ணாரு, குவாண்டம் எடுத்துக்கிறாரு. அந்த குவாண்டம் எடுத்துக்கிட்ட ஐடியான்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பிளாங்க். மேக்ஸ் பிளாங்க் என்ன சொல்றாருன்னா, ஜங்கு ஜங்கா தான் வாங்குவோம் ஒரு எலக்ட்ரான். நான் ஏற்கனவே சொன்னேன் ஜங்க் தான். இப்போ ஒரு எலக்ட்ரான் வந்து முதல் சுற்றுவட்ட பாதையில் வருதுன்னா, இப்போ நான் என்ன பண்றேன், அந்த எலக்ட்ரானுக்கு ஏதோ ஒரு ஆற்றலை கொடுக்குறேன். இந்த ஆற்றல் கொடுத்தோன்னா என்ன பண்ணும்னா, இந்த எலக்ட்ரான் என்ன இரண்டாம் சுற்றுவட்ட பாதைக்கு ஜம்ப் பண்ணிடும். ஜம்ப் பண்ணுறதுன்னா இப்படியே நடந்து போறதெல்லாம் கிடையாது, நடுவிலலாம் போகவே போகுது. It doesn't pass through. பியூட்டிஃபுல்லாக எழுதியிருக்காரு John Gribbin. நீங்கள் ஒரு எலக்ட்ரான் ஒரு ஒரு கோல் வந்து இன்னொரு சுற்றுவட்ட பாதைக்கு வரணும்னா அந்த பகுதி அதோட இடையில இருக்க ஸ்பேஸ்ல அது போகலாம். ஆனால் எலக்ட்ரான் வந்து ஜம்ப் பண்ற மாதிரிலாம் இல்லை. அது நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இந்த சுற்றுவட்ட பாதையில இருக்கும், டபக்குன்னு இன்னொரு சுற்றுவட்ட பாதையில இருக்கும். இதுல இருந்து அங்கே எப்படி போச்சுலாம் போகலாம் கிடையாது. இது வந்து ஆற்றல், இந்த ஆற்றல் இருந்து அந்த ஆற்றல் போச்சு. இது ரொம்ப முக்கியமான point. Just directly goes to the second orbit, இரண்டாவது சுற்றுவட்ட பாதம். இதுல ரெண்டுக்கு இடையில தொங்கிட்டு இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஸோ இன்னும் எளிமையா புரியும்னா, எனக்கு வந்து இப்போ நம்ம வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் ஒரு எலக்ட்ரான் இருக்கு அப்படின்னா அதுக்கு நான் ஒரு ஆற்றல் கொடுத்தேன்னா அந்த எலக்ட்ரான் என்ன பண்ணும், முதல் மாடிக்கு மட்டும்தான் போக முடியும். பாதி மாடியில தொங்கிட்டு இருக்குமானா தொங்காது. ஏன் அப்படின்னா குவாண்டம் என்ன சொல்லுது, இந்த ஒரு ஒரு ஒன்றை மட்டும் தான் அதை வாங்கிக்கணும். அது வாங்கினா என்ன பண்ணும், ஒன்னா வாங்கிக்கணும், இல்லைன்னா ரெண்டா வாங்கிட்டோம். அரைய கொஞ்சம் வாங்கிக்கோப்பா, இன்னும் கொஞ்சம் அரைய தர்றேன்னா அது எலக்ட்ரான் வாங்காது. அப்போ நான் என்ன பண்றேன், எலக்ட்ரான் முதல் மாடியில கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க எலக்ட்ரானுக்கு நான் ஒரு ஒன் எலக்ட்ரான் வோல்ட் ஏதோ கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணுன்னா முதல் மாடிக்கு போகும். அதே நான் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க எலக்ட்ரானுக்கு நான் ரெண்டு எலக்ட்ரான் வோல்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாடிக்கு போகும். அப்போ இந்த ஜங்கை பொறுத்து என்ன பண்ணுது, நீங்க சொல்றீங்களா இந்த அப்சார்ப்ஷன், அந்த திருப்பி சோடியம் எக்ஸாம்பிளே எடுத்துக்கிறேன். சோடியம் என்ன பண்ணுது? அந்த எல்லோ கலரை மட்டும் வாங்கிக்கிறதுல. ஏன்? சோடியம் கூடிய அந்த முதல் மாடி இரண்டாவது மாடிக்கான அந்த கேப் இருக்குல்ல, அந்த அந்த எனர்ஜி கேப், அது கரெக்டாக எல்லோ கலரை மேட்ச் ஆகுது. இந்த எல்லோ கலரை மேட்ச் ஆகுன்றதுக்கு எப்படிப்பா எந்த ஃபார்முலாப்பா யூஸ் பண்ணுறீங்க? அதுக்கு தான் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்? குவாண்டம் ஃபார்முலாவை பிளாங்கோட ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். நீங்கள் ஆற்றல்னு சொல்கிறீங்களா, எனர்ஜி தானே, இந்த எனர்ஜி தானே நீங்கள் எலக்ட்ரானுக்கு கொடுக்குறீங்க, எனர்ஜி தானே கீழேருந்து மேலே போகுது. இந்த எனர்ஜிக்கும் எப்படிப்பா நீங்கள் வந்து எல்லோ கலருக்கும் சம்பந்தம் அப்படின்னா, E is equal to H nu, H nu is equal to C by lambda. லேம்டானா என்னது? அலைநீளம். இந்த அலைநீளம் எதை பொறுத்து இருக்குன்னா என்னுடைய ஆற்றலை பொறுத்து இருக்கு. அப்போ ஒரு சோடியம்ல இருந்து என்ன மாதிரி ஆற்றல் வரும்னா, அந்த எல்லோ லேம்டாவை எமிட் பண்ற அளவுக்கு, அந்த அந்த அலைநீளம் எல்லோ கலர் அலைநீளத்தை எமிட் பண்ற அளவுக்கு தான் வரும். அதே இது இப்போ வேற ஒரு எலமெண்ட் இருக்கு, ஏதோ ஒரு வேற ஒரு வேதிப்பொருள் இருக்கு, அங்கே ரெட் கலர் வருதுன்னா அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா வேற எனர்ஜியா இருக்கும், அதுல இருந்து ரெட்டு மட்டும்தான் வர்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து அப்படிதான் இயற்கை அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த டிரான்சிஷன் என்ன பண்றாரு, அப்போ ஒரு ஒரு எல்லா இப்போ சோடியம் கேஸ் இருக்கு, நான் எல்லா அலைநீளத்தையும் அனுப்புறேன். அலைநீளத்தை அனுப்ப போகும்போது என்னோட சோடியம் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் விட்டுரும். ஆனால் எல்லோ கலர் என்ன பண்ணும், பிடிச்சிக்கிட்டு அப்பாடா எனக்கு தேவையான எனர்ஜி வந்துருச்சு, நான் என்ன பண்றேன், ரெண்டாவது மாடிக்கு போறேன் அப்படின்னா ரெண்டாவது மாடிக்கு போயிடும். இப்போ அந்த ரெண்டாவது மாடியில் இருக்க எலக்ட்ரானை இப்போ நான் என்ன பண்றேன், இதே இதை சூடு பண்றேன். சூடு பண்ணும்போது என்ன பண்ணுது, மேலே இருந்து பொத்துன்னு கீழே வருது, என்ன பண்ணுது, எல்லோ லைட்டை வெளியில கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து அப்சார்ப்ஷன் அண்ட் எமிஷன் அந்த மாதிரி பண்ணுது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆட்டம்க்கும் ஒவ்வொரு வகையான அந்த எனர்ஜி லெவல் கேப் இருக்கும். ஒன்றுக்கு மொதல் மாடி இருக்கும், சில ஆட்டம்க்கு மொதல் மாடி இல்லாமல் டேரெக்டாக மூணாவது மாடி போயிடும். அப்போ அந்த இப்போ ஒரு ஒரு ஆட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து டேரெக்டாக மூணாவது மாடி இருக்குது அப்படின்னா நீங்கள் இவ்வளோ எனர்ஜி கொடுத்தா மட்டும்தான் அது என்ன பண்ணும், அக்செப்ட் பண்ணும். அதுக்கு நீங்கள் எல்லோ கொடுங்க, ரெட்டை கொடுங்க, அக்செப்ட் பண்ணாது. ஏன்? அதெல்லாம் கம்மியான எனர்ஜி, அலைநீளம் அதிகம். அதே இது நான் எனக்கு ப்ளூ கலர் கொடுத்தேன், நான் என்ன பண்ணிடும், ப்ளூவை அப்சர்வ் பண்ணிடும். இப்போ என்னோட க டிஷர்ட் கலர் வந்து ப்ளூ கலரில் இருக்குன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதோடைய ஆற்றல் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அது எல்லா கலரையும் விட்டுருது, எல்லா கலரையும் விட்டுட்டு அது என்ன பண்ணுது, ப்ளூவை மட்டும் என்ன பண்ணுது, ஏற்றுக்கிறது. ஏன்? அதோடைய ஆற்றல் வந்து அந்த கேப் அதை அந்த ஆட்டமை பொறுத்து இருக்கு. அதனால தான் டை யூஸ் பண்ணுறாங்க. அந்த டையெல்லாம் என்னன்னா இந்த எனர்ஜி லெவல் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, பிளாங்கோட ஐடியா எடுத்துட்டு இது யூஸ் பண்றாரு. அப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. இப்போ வந்து என்ன பண்றாருன்னா, ஐன்ஸ்டைன் வந்து ஒரே ஒரு ஹைட்ரஜனுக்கு இவ்வளோ சிக்கலாக இருக்கு, அப்போ என்ன பண்ணுங்க, இப்போ நிறைய எலக்ட்ரான்லாம் இருக்கு, அறுபது எலக்ட்ரான் நூறு எலக்ட்ரான் இருக்கிறதெல்லாம் எலமெண்ட்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அப்போதான் தலைவலி ஆரம்பிக்குது. ஒரே ஒரு ஹைட்ரஜன் ஒரே ஒரு எலக்ட்ரானுக்கு நாலு கலர்ல லைன் வருது, நம்ம கண்ணுக்கு தெரியாத பல கலர் இருக்கு. இப்போ நான் ஒரு சில ஆட்டம் எடுத்துக்கிறேன், ஒரு மூணு மூணு எலக்ட்ரான் உள்ள ஆட்டம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணுது, மூணு எலக்ட்ரானுமே மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்க, எக்ஸைட்டட் ஸ்டேட்ல இருக்கு, மேலே இருக்கு. இப்போ மேல இருந்து கீழே விழுந்துச்சு அந்த எலக்ட்ரான் அப்படின்னா அதுல இருந்து ஆற்றல் கொடுக்கும். ஆற்றல் கொடுக்கறதுனா என்னது, ஒரு வகையான அலைநீளம் கொடுக்கும். இப்போ ஐன்ஸ்டைன் என்ன சொல்றாரு, இப்போ மூணு எலக்ட்ரான் இருக்கு, இப்போ மூணுமே கீழே விழுந்து மூணுமே வந்து ஒளி கொடுக்காது பெரும்பாலும், ஏன்னா எஃபிஷியன்சின்றது வந்து அப்படி அச்சீவ் பண்ண முடியாது.
அந்த மூணுல ஏதோ ஒரே ஒரு எலக்ட்ரான் மட்டும்தான் விழுகும். அந்த எலக்ட்ரான் விழுகும்போது என்ன பண்ணும்னா நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான கலரை கொடுக்கும். இது எல்லாமே ப்ராபபிலிட்டி தான், திருப்பி அன்சர்டன்டி. இப்போ கேள்வி என்ன, மூணு எலக்ட்ரானுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எலக்ட்ரானை இவன் நல்லவன் அவன் கெட்டவன்லாம் பிரிக்க முடியாது, ஒரே மாதிரி தான் இருக்கும், யாரையும் வேறுபடுத்திலாம் பார்க்க முடியாது. அப்போ எந்த எலக்ட்ரான் விழுகுது? மூணு எலக்ட்ரானுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ ஒரு பத்து லட்சம் எலக்ட்ரான்னா இப்போ பத்து லட்சம் எலக்ட்ரானில் மூன்றரை லட்சம் விழுந்து மட்டும்தான் விழுது. எந்த மூன்றரை லட்சம்? இது அன்சர்டனிட்டி, இது ப்ராபபிலிட்டி. இந்த எலக்ட்ரான் விழுகலாம், இந்த எலக்ட்ரான் விழுகாமல் இருக்கலாம், இது எந்த எலக்ட்ரானா நம்மளால சொல்லவே முடியாது அப்படின்றது அந்த ப்ராபபிலிட்டி வருது. இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் யூஸ் பண்ணி, ஆனாலும் அவர் அந்த கிளாப் அந்த ஐன்ஸ்டீனோட ஃபோட்டான் கான்செப்டை ஒரு single electron multiple electron use பண்ணி அந்த ஃபைனலாக பண்ணி பிளாங்கோட இது தியரிக்கு கொண்டு வந்துட்டாரு ஐன்ஸ்டைனை. அப்போ போர் அட்டாமிக் மாடல் அக்செப்டலாக மாறிடுச்சு. அப்போ போர் சொன்னது என்னது, ஒரு குறிப்பிட்ட சுற்றுவட்ட பாதை தான் போகும். அந்த சுற்றுவட்ட பாதையில் இருக்க எலக்ட்ரான் இன்னொரு சுற்றுவட்ட பாதைக்கு போகணும்னா அதுக்கு தேவையான நீங்கள் ஆற்றலை கொடுக்க வேண்டும். அதே இது மேலே இருக்க சுற்றுவட்ட பாதையிலேருந்து கீழே வரும்போது அந்த ஆற்றலை இது திருப்பி கொடுத்து விடும். அப்போ சோடியம் இருக்கு, சோடியம் ஒரு சுற்றுவட்ட பாதையில் போது நான் எல்லாத்தையும் கொடுக்குறேன், ஆனால் எனக்கு தேவையான அந்த எல்லோ அந்த எல்லோ கலரை மட்டும் அந்த ஆற்றலை மட்டும் எடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன், மேலே இருக்க சுற்றுவட்ட பாதைக்கு போயிடுறேன். அந்த மேலே இருக்க சுற்றுவட்ட பாதையிலேருந்து நான் திருப்பி கீழே குதிச்சேன்னா திருப்பி அதுல இருந்து எல்லோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. ஸோ இதில் ரொம்ப ஒரு கொசுறு தகவல் மட்டும் சொல்கிறேன். இப்போ ஒரு ஃபோட்டான், ஒரு ஒளிக்கு மேஸ் இல்லை, நிறை இல்லை. அப்போ அதுக்கு எப்படி உந்தம் இருக்குது, அதுக்கு எப்படி ஆற்றல் இருக்குன்னா, ஒரு எலக்ட்ரானுடைய ஒரு ஃபோட்டான் சரி ஒரு ஒளித்துகளுடைய அதோடைய ஆற்றலும் சரி உந்தம் மொமெண்டம் சொல்லுவாங்க, இது எல்லாமே அதனுடைய ஃப்ரீக்குவன்சிலேருந்து வருது, அலைநீளத்திலேருந்து தான் வருது. அதனால நிறை இருந்தால் அதோட ஒளியின் வேகத்துக்கு போக முடியாது. அதனால the rest mass of electron is zero. It's a massless photon, rest sorry photon rest mass of photon, ஃபோட்டானின் ஒரு நிறை என்பது ஜீரோ இருக்கு, நிறை கிடையாது. அதே அதே நேரத்தில் அந்த ஃபோட்டானுடைய ஆற்றலும் அதோடைய உந்தம் எதுலேருந்து வருதுன்னா ஃப்ரீக்வன்சிலேருந்து வருது. அதுக்கான ஃபார்முலா கொடுக்குறாரு. For example P is equal to E by C. So L N energy divided by C. இந்த பி எனர்ஜி பார்த்தீங்கன்னா E equal to H nu. அப்போ இது எல்லாமே ஃப்ரீக்வன்சி நம்பர் தான் இருக்குது. ஸோ ஒரு நிறை இல்லாட்டினாலும் அதுக்கு ஆற்றலும் உண்டு உந்தமும் உண்டு. ஸோ இதோடைய முதல் புரட்சி முடிஞ்சிச்சு. இரண்டாம் புரட்சியை நம்ம அடுத்த கிளாஸ்ல இருந்து தொடருவோம். நன்றி.